டிசம்பர் பதினெட்டுக்கான ஸ்பாய்லர்ஸை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க மகா, சேது, அர்ச்சனா, சுபாஷ் எல்லாமே இருக்காங்க. சுபாஷ் சொல்றாரு, மகா நீ ஒன்னும் கவலைப்படாத, கண்டிப்பா நீ நினைக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா சீதா கர்ப்பமா இருக்காங்கன்னு நீ மகா நினைக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சேது சொல்லிட்டு இருக்காரு. மைண்ட் வாய்ஸ் ஓடுது மகாக்கு, அவ கண்டிப்பா கர்ப்பம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன், அதே மாதிரி அவ கண்டதை ஏதோ தின்னுட்டு வாந்தி எடுத்துருப்பான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அர்ச்சனாவுக்கு வேற பயங்கர டென்ஷனா இருக்குங்க. உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்களே, செக் பண்ண கூட்டிட்டு போயிருப்பாங்களா, எனக்கு ரொம்ப படபடப்பா இருக்குதுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சீதா கர்ப்பமா இருக்காங்கன்னு தெரிஞ்சா கண்டிப்பா இவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆப்பு விழுகும் அப்படிங்கிறது தெரியும் அர்ச்சனாக்கு. சோ இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. கல்பனா சொல்றாங்க, அர்ச்சனா கொஞ்சம் டீசெண்டா பிஹேவ் பண்ண மாட்டியா, கொஞ்சம் பிஹேவ் பண்றதுக்கு கத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இதுல வேற அமைதியா இருன்னு வேற கல்பனா சொல்லிருப்பாங்க. நான் என்ன பண்ணேன், நான் அமைதியா தான் இருக்கேன், அமைதியா இருக்க முயற்சி பண்றேன். ஏன் அமைதியா இல்லாத மாதிரி தெரியுதா? அப்போ நான் அமைதியா இல்லையா? என் மனசு அமைதியா இல்லதான், ஆனா நான் அமைதியா இருக்கிறதுக்கு முயற்சி பண்றேன், ஆனா முடியலையே. ஏய் சும்மா ஏதாச்சும் பேசிட்டு இருக்காத அர்ச்சனா அப்படின்னு கல்பனா சொல்லும் போதே செம்ம கடுப்பாறாங்க மகா. கல்பனா சும்மா ஏதாச்சும் பேசிட்டு இருக்காத, சுச்சுவேஷன் புரியுதா, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றாங்க மகா. சரி அப்படின்னு தலையாட்டுறாங்க கல்பனா. அதுக்கப்புறம் சீதாவை டாக்டர் கூட்டிட்டு வர்றாங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே சீதா உண்டாயிருக்கா அப்படின்னு சொன்னோடனே சேதுக்கு அவ்வளவு சந்தோஷங்க. ஆனா மகா அப்படி ஷாக் அடிச்ச மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. வட போச்சா அப்படின்னு சொல்லி ஒரே சோகமா இருக்காங்க அர்ச்சனா. சேது பாத்தீங்கன்னா அப்படியே கடவுளை எல்லாம் கும்பிட்டுக்கிறாரு. ஷாக்கான மகா அப்படியே நார்மலுக்கு வந்து அப்படியே நடிச்சிட்டு இருக்காங்க, சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி அப்படியே நடிச்சிட்டு இருக்காங்க. இதோட இந்த ஸ்பாய்லர்ஸ் முடியுது.